அப்போ ஒவ்வொரு ஒரு வரியிலேயே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் ஒன்றாக கொண்டாந்து உனக்கு கண்ணோடு கண்ணாக இறைவன் இருக்கின்றான் என்ற அந்த இறை நிலையையும் உன்னோடு இறைவன் இருக்கின்றான். அப்ப இதைதான் நம்ம வந்து சுயத்தின் உண்மையை, நமது உண்மையை, அது ஒரு ஆய்வு என்பது எல்லாரும் இறைவனை காட்டுங்க அப்படின்னு சொன்னா, அதோ பாருங்க உலகத்தை பாருங்கன்னு வெளியே காட்டுவாங்க. அவர் உலகத்தை வெளியவே காட்டல, உள்ளேயே காட்டுறாரு. உங்க உள்ளுக்கே எல்லாமே இருக்கு, உள்ளேயே இறைவன் இருக்கின்றார். அதைத்தான் வந்து சொல்லுவாரு, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உள்ள பாத்துட்டம்பா, உள்ளதான். அப்ப இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இல்ல எல்லாம் வெளியதான் இருக்கு போல இருக்கு அப்படின்னு வெளியே தேடிக்கிட்டு இருந்தது அப்படியே உள்ள கொண்டு வர்றாரு திருமூலர். அப்படியே உள்ள கொண்டு வந்தா, ஐயா இல்ல இல்ல நீ தப்பு பண்ற, உடம்பினின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், அந்த உடம்பினின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று. உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோவில். அப்ப உடம்பு, உன் உடம்பு உள்ளுக்கு இறைவன் இருக்கின்றான், அதை நீ புரிந்து கொள்ளல. உத்தமன் இருக்கின்றான். உத்தமம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அந்த எல்லாத்தையும் வந்து உத்தமமா செய்யக்கூடிய, உண்மையாக செய்யக்கூடிய, நேர்த்தியாக செய்யக்கூடிய, உனக்கு எது தேவையோ அதை நீ செய்து தரக்கூடிய. இப்போ உங்க உடம்பு நல்லா இயங்குதுன்னா யார் அதை செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கா? நீங்களா? நிச்சயமாக இல்லை. அப்ப இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில இறைவன் என் உள்ளே இருந்து அதை இயக்குவது, அந்த இயக்க நிலையை போறாங்க. உடம்பிலே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகிறேன். அப்ப உடம்பின் உள்ளே இருக்கக்கூடிய உண்மையினை அவ்வளவு அழகாக இந்த வரியில சொல்லிட்டாரு. அப்புறம் அடுத்தது என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இந்த வரியில அடுத்த வரியில என்ன பொருள் சொல்ல முயற்சி பண்றாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எம்மை உடைமை எமை இகழார். அருமையான ஒரு வரியில திருப்பியும் ஒரு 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 ஆழமான ஒரு பதிலை இங்க சொல்றார். எம்மை உடைமை. அப்ப நீங்க என்னை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? எனது எழுத்துக்களை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? சிவஞான போதத்தை நீங்க எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? நான் வந்து சிவஞான போதம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியும்? அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, நான் எழுதல, எனக்கு கண்ணாக கண்ணாக இருந்து இறைவன் உணர்த்தி நிற்கின்றான், நான் அதை உணர்ந்து கொண்டேன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்ப அப்படின்னு சொல்றாரு. தம்மை உணர்வார், தம்மை உடைய தன்னுணர்வார்னு சொல்லிட்டு எம்மை உடைமை, என்னை நீங்க எப்படி ஏற்றுக்கொள்வீங்க, என்னுடைய எழுத்துக்களை நீங்க எப்படி ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொன்னா எம்மை இகழார். ஏன் என்னை இகழ மாட்டார் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இவர் சொல்றாரு பாருங்க, எம்மை உடைமை, என்னை வந்து நீங்க ஏன் ஏற்கணும், ஏன் என்னை நீங்க இகழ மாட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. எப்படி? இங்க பாருங்க, ஒரு மலை உச்சியில ஒருவர் போய் நின்று பார்த்து அங்கே கடல் இருக்கு, இந்த நிலையில நீர் கடல் இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இந்த மலையடி ஓரத்துல ஒருத்தர் கீழே இருக்காரு, மலையடி கீழே இருக்காரு. கீழே அவருக்கு மலை இந்த பக்கம் வந்து மலையின் இந்த பக்கம் தெரியல, அவர் இந்த பக்கம் பார்க்க முடியல. இந்த மாதிரி ஒரு கடல் நீர் எதுவுமே அவருக்கு தெரியல. அப்பா இவர் வந்து சொல்றாரு, ஐயா அங்க கடல் இருக்குப்பா, அங்க நீர் இருக்கு நிறைய, அப்படியே பாத்தீங்கன்னா அந்த நிலப்பரப்புல அவ்வளவு கடல் அலைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன கேக்குறாருன்னா, அந்த மாதிரி ஒண்ணு இருக்கா, உண்மையா? அப்ப இது வந்து என்னன்னா, இவருக்கு அந்த உண்மையை பார்க்க முடியாதவர்கள், உண்மையை அந்த நிலையை எட்டாதவர்கள் நிச்சயமாக அதை வந்து என்ன செய்ய முடியாதுன்னா புரிந்து கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை அங்க இருக்கு அப்படின்னா நீங்க உண்மைதான் பேசுறீங்களா இல்ல பொய் பேசுறீங்களா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஏன்னா அங்க அந்த உச்சிக்கு நீங்க செல்லல. அப்ப இது என்ன அர்த்தம்? உங்களுடைய பக்குவம். அப்போ நீ அந்த நிலையில் பக்குவ நிலையில் உணரும் பொழுது, அந்த நிலையை எட்டி ஒருவன் நிற்கும் பொழுது, அந்த உச்சத்தில் ஒருவன் தொடும் பொழுது, அந்த உண்மையினை ஒருவர் உணரும் பொழுது, இதுதான் வந்து ஞானிகளினுடைய நிலை. அவர்கள் ஒரு உண்மையை சொல்லும் பொழுது அந்த உண்மையை வந்து அவர்கள் உச்சத்தில் நின்று சொல்கின்றார்கள். அப்படி அந்த உச்ச நிலையை நான் தொடாத வரை எனக்கு அவர்கள் சொல்வது எதுவோ என்னமோ சொல்றாங்க, அது உண்மையா இருக்கலாம் பொய்யா இருக்கலாம். ஆனா நான் பொய்ன்னு மட்டும் முத சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா நான் இன்னும் அந்த நிலை அடையவில்லை.